இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா மதராஸி படத்தை தாங்க பார்க்க போறோம். டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்பு. இந்த திடீர் ரிவ்யூ முற்றிலும் கற்பனையே, பொழுதுபோக்கிற்காக மட்டுமே. திடீர்னு யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. அப்படி யாரேனும் மனது புண்பட்டு இருந்தால் திடீர்னு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு திடீர்னு மன்னிச்சு விட்டுருங்க. மதராசியோட ரிவ்யூவை பார்ப்போம். இந்த படத்தோடைய ஒன்லைனர் என்னன்னா, நார்த் இந்தியால இருந்து சவுத் இந்தியாவுக்கு, குறிப்பா மெட்ராஸ்க்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து ஒரு ஆறு கண்டெய்னர்ல வருது. அந்த ஆறு கண்டெய்னர்ல வரக்கூடிய பொருளை தடுத்தாங்களா தடுக்கலையா, அந்த பொருள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதையா அமைஞ்சிருக்குது. இந்த மதராசி படத்தினுடைய ஹீரோ வேற யாரும் இல்லைங்க, நம்ம திடீர் தளபதி சிவகார்த்திகேயன் தாங்க. நம்ம திடீர் தளபதிக்கு சின்ன வயசுல திடீர்னு தலையில அடிபட்டு திடீர்னு ஒரு நோய் வந்திருக்கு. இந்த நோயை பொறுத்த வரைக்கும் அவர் உடம்புக்கோ வயசுக்கோ இல்ல அவருடைய ஆக்டிவிட்டிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனா முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, ரோட்ல யாராவது யாருக்காவது அடிபட்டுருச்சுன்னா உடனே அவங்க வீட்டுல இருக்கிறவங்களா அவரை நினைச்சுக்குவாரு. அதாவது ஒரு வயசானவர் ஜென்ஸுக்கு அடிபட்டுருச்சுன்னா அவரை தன்னுடைய அப்பாவாகவும், ஒரு லேடிக்கு அடிபட்டுருச்சுன்னா அவங்க வந்து அவருடைய அம்மாவாகவும் தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால பதறிக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கறது, அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யறது, இதுதான் அவருடைய கேரக்டரா இருக்குது. இந்த வியாதிக்கு பேர் என்னன்னா பைபோலார் டிசார்டரா. உடனே நம்ம திடீர் தளபதி திடீர் திடீர்னு யாரையாவது தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து இவ்வளவு கண்ணுங்கிறதுக்குமா பாத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு திடீர்னு நம்ம ஹீரோ மேல ஹீரோயின்க்கு காதல் வந்துருது. என்னடா இவன் எப்ப பாரு யாரையாவது கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு அவங்களுக்கு பாத்துட்டு இருக்கானே அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர் கிட்ட ஹீரோயின் விசாரிக்கிறாங்க. என்ன இவனுக்கு என்னதான் பிரச்சனை, எப்ப பாரு யாரையாவது அடிபட்டுருச்சுன்னா தூக்கிட்டு வந்து பாத்துக்கிறதுல இருக்கான், இவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கும் போதுதான் டாக்டர் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இவனோட உடம்புக்கோ மனநிலைக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, ஆனா அவனுடைய மூளைக்கு தான் பிரச்சனை அப்படிங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாமா சின்ன வயசுல அவனுக்கு திடீர்னு தலையில அடிபட்டு பைபோலார் டிசார்டர்னு ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த நோயால என்ன பாதிப்பு வரும்னு ஹீரோயின் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, யாரையாவதுக்கு அடிபட்டு பார்த்தான்னா உடனே அவனுக்கு வந்து அவங்க எல்லாமே அவங்களுடைய ரிலேஷன் மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அதாவது நீ பார்த்திருப்பியே, ஒவ்வொருத்தரையா வந்து சேர்த்தா இல்லையா, ஒரு வயசானவருக்கு அடிபட்ட அவங்க அப்பா மாதிரியும், வயசான லேடிக்கு அடிபட்ட அம்மா மாதிரியும், சின்ன பசங்களுக்கு அடிபட்ட அக்கா பிள்ளைங்க மாதிரியும் தோணும், அவ்வளவுதாமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட சொல்ல, இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வர மாட்டான், இவனை ஏதாவது நல்ல வேற வழிக்கு கொண்டு போகணும், இவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, இப்படியே விட்டா நம்ம வாழ்க்கையும் போயிரும் அவன் வாழ்க்கையும் போயிரும், இதுக்கு ஒரே வழி என்னன்னா திடீர்னு அவனை விட்டு நம்ம பிரியறதுதான். திடீர்னு ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ திடீர் தளபதிய திடீர்னு பிரேக்கப் பண்ண முடிவு பண்ணிடுறா. இத போய் திடீர்னு ஹீரோ கிட்ட சொல்ல நம்ம திடீர் தளபதி திடீர்னு ஷாக்காவ, இனிமேட்டு நம்மளால வாழ முடியாது, இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா திடீர்னு நம்ம சூசைட் பண்ணிக்கிறது தான். அப்பன்னு பார்த்து எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல, திடீர்னு ஒரு போலீஸ்காரர் வராரு. அவர் போலீஸ்காரர் இல்லைங்க, நேஷனல் இன்டெலிஜென்ட் ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ இந்தியாவுல அப்படி ஒரு உளவுத்துறை இருக்கான். அப்படி ஒரு உளவுத்துறையில இருந்து வந்தவர் திடீர்னு நம்ம ஹீரோ கிட்ட எப்படி வந்து பேசினாருன்னு தெரியல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தம்பி தம்பி நீ சாவதான் போற, நீ சாவு, உன்னைய வேணான்னு சொல்லல, அதுக்கு பதிலா ஒரு வேலை செஞ்சுட்டு சாவு அப்படின்னு சொல்ல உடனே நம்ம திடீர் தளபதி அதெல்லாம் முடியாது, எனக்கு ஏன் மாளவிகாவா, இல்ல இல்ல மாலதி, நான் எனக்கு மாலதி தான் வேணும், என்னால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்ல, எப்பா தம்பி கொஞ்ச நேரம் இருப்பா, நீயும் ஒரு மதராசி நானும் ஒரு மதராசி, இந்த எண்ணத்துலதான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்கிட்ட இந்த இப்படி ஒரு ஹெல்ப் கேக்குறேன், தயவு செய்து செய்யப்பா அப்படின்னு திடீர்னு கேட்க நம்ம ஹீரோவும் சரி நம்ம சாவதானே போறோம், நம்மளுடைய தேசப்பற்றா மாநில பற்றா இல்ல ஊர் பற்றா இது வேணா நினைச்சுக்கோங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையில சரி சரி இந்த வேலையை நான் செஞ்சு கொடுக்கறேன், என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க அந்த திடீர் ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, என்ன நடந்துச்சுன்னா இப்ப எல்லாம் துப்பாக்கி கிடைக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல, ஆனா ஒரு கேங் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு பிளாக்ல வந்து துப்பாக்கி கொடுக்குறாங்க. அதுவும் இப்ப வந்து கண்டெய்னர் கண்டெய்னரா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கண்டெய்னர் ஃபுல்லா துப்பாக்கி வந்து மெட்ராஸ்க்கு வரப்போகுது, அதை நம்ம எப்படியாவது தடுத்தாகணும். இதுக்கு முன்னாடி சாம்பிளுக்கு ஒரு இருபது துப்பாக்கியோ எழுபது துப்பாக்கியோ கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. அதை பிளாக்ல எல்லாருமே எந்த ஒரு லைசன்ஸும் எதுவுமே இல்லாம வாங்கிட்டு போய் அவன் எதிரி அவனே சுட்டுட்டாங்க. இதனால பெரிய பிரச்சனைய சந்திக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப பார்த்தா கண்டெய்னர் கண்டெய்னரா இறக்குறேங்கிறாங்க. இப்படி கண்டெய்னர் கண்டெய்னரா துப்பாக்கி இறங்குச்சுன்னா நம்ம நாட்டோட நிலைமை, குறிப்பா நம்ம மெட்ராஸோட நிலைமை அவ்வளவுதான். அவங்கள வந்து நம்ம எப்படியாவது தடுத்து நிறுத்தாகணும், கண்டெய்னரை நம்ம வந்து செக் போஸ்ட்லயே மடக்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி இதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம திடீர் தளபதியும் உத்தரவு கொடுத்துட்றாரு. அப்பன்னு பார்த்து நம்ம வில்லன் குரூப் என்ன பண்ணிருது, இப்படி ஒருத்தன் கூட போய் ஜாயின் பண்ணிருக்கியாடா, இருறா அந்த திடீர் தளபதியோட லவ்வரை தூக்குறோம்னு சொல்லிட்டு தூக்கிடுறாங்க. தூக்கணும்னே நம்ம திடீர் தளபதிக்கு ஏற்கனவே அடி பின்னும், அவன் லவ்வரை போய் எவனாவது தூக்குவானா, அந்த வேலையை அவன் பார்த்துட்டான். நம்ம தளபதிக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்து, எப்படா நீ வந்து லவ்வரை தூக்கலாம், இனிமேட்டு உன் கதை அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கிளம்பி போய் வில்லன் குரூப் எல்லாம் அடிச்சு காலி பண்றாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம திடீர் தளபதியோட டிசார்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு மருந்து சாப்பிடலைன்னா ரொம்பவே ஆக்ரோஷமா அக்ரெசிவா மாறிடுவாராம். கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை நான் தன்னுடைய லவ்வரை கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் திடீர் தளபதி மருந்து எடுத்துக்கல, இந்த அக்ரெசிவ் சேர்ந்து அந்த வில்லனுங்களை பொல பொலன்னு பொலந்து எடுக்கிறாரு. பொலந்து எடுத்ததுக்கு அப்புறம் தன்னுடைய லவ்வரை காப்பாத்தினாரா காப்பாத்தலையா, அந்த ஆறு கண்டெய்னரும் மெட்ராஸ்குள்ள வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய மீதி கதையா இருக்கு. இதுக்கு மேல சொல்ல வேணாம், ஏன்னா என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுதான் இந்த படத்தினுடைய திடீர் ட்விஸ்டா அமைய இருக்கு. இது மாதிரி நம்ம சேனல்ல திடீர்னு ரிவ்யூ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா திடீர்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே திடீர்னு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் திடீர் திடீர்னு வீடியோ வந்து குவியும்.